வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே பங்குனி மாதத்தில் ஸ்ரார்த்த திதியான திதித்வயம் என்பதை பற்றிய முழு விளக்கமானது இன்றைய வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திதித்வயம் அன்றைய தினத்தில் அதன் பிரகாரம் தங்களது பித்திருக்களுக்கு கர்மாக்களை செய்து பயனேறுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். திதித்வயம் பற்றிய முழு விளக்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் பங்குனி மாதம் 16/12/5125 நாள் 30/03/2025 ஞாயிற்றுக்கிழமை. அன்றைய தினம் ஸ்ரார்த்த திதியானது சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதம்யாம் பிரதமை திதி மற்றும் துதியாம் துதியை திதி, அதாவது திதித்வயம்னு வேறு. இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதமை மற்றும் துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் இவ்விரு திதிகளில் இறந்தவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஏனெனில் துதியை திதியானது மறுநாள் பிற்பகல் 12 மணி 26 நிமிடம் வரை தான் இருக்கின்றது. ஆகவே தங்களது குடும்பத்தில் பங்குனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துதியை திதியில் இறந்தவர்களுக்கு தாங்கள் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. காரணம் என்னவென்றால் ஸ்ரார்த்த திதியானது அன்றைய தினத்தில் சூரிய உதயத்திலிருந்து 22 நாழிகை கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதற்கு குறைவாக இருந்தால் அன்றைய தினம் அந்த திதியில் இருந்தவர்களுக்கு நமது பித்ருக்களுக்கு இந்த பித்ருகர்மாவை வருஷா வருஷம் நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.